sivakarthikeyan நடிப்பில் கடைசியாக அமரன் திரைப்படம் வெளியானது. அந்த படம் உலகளவில் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவில் வசூல் சாதனை செய்தது. அடுத்ததாக அவர் சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். இதற்கிடையே ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்து முடித்து விட்டார். இந்த சூழலில் அவர் குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. குறுகிய காலத்துக்குள்ளாகவே டாப் டென் ஹீரோக்களுக்குள் வந்துவிட்டார் சிவகார்த்திகேயன். அதேபோல் நடனம், நடிப்பு என அத்தனை ஏரியாக்களிலும் தன்னை மெருகேற்றிக் கொண்டவர் அவர். சூழல் இப்படி இருக்க நெல்சன் திலீப் குமார் இயக்கிய டாக்டர் திரைப்படம் மெகா ஹிட்டானது. விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் சக்கை போர்டு போட்ட டாக்டர் நூறு கோடி கிளப்பில் இணைந்தது. அடுத்ததாக அவர் நடித்த don திரைப்படமும் நூறு கோடி ரூபாயை வசூலித்தது. தொடர்ந்து நடித்த பிரின்ஸ் திரைப்படம் தோல்வியடைந்தாலும் அடுத்ததாக வெளியான மாவீரன், அயலான் ஆகிய திரைப்படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. மாவீரன், அயலான், don, டாக்டர் ஆகிய படங்களை விடவும் சிவகார்த்திகேயனை உச்சத்துக்கு கொண்டு சென்று நிறுத்தியிருக்கிறது அமரன் திரைப்படம். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் கமல்ஹாசன் தயாரிப்பில் உருவாகியிருந்த அந்த படம் மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக வைத்து உருவானது. அந்த படம் விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் பெரிய ரெஸ்பான்ஸை பெற்று முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. அடுத்ததாக ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து முடித்திருக்கும் அவர் பிறகு சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். இதன் டைட்டில் டீசர் சமீபத்தில் தான் வெளியானது. இதற்கிடையே don படத்தின் இயக்குநருடன் சிவா இணைகிறார் என்று பேசப்பட்டது. இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதன்படி சிபி சக்கரவர்த்திக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் மனஸ்தாபம் வந்துவிட்டதால் இந்த படத்தை டிராப் செய்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.